Welcome to S S Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு katori blouse தாங்க நான் கட் பண்ண போகிறேன். இது ஏற்கனவே நான் தைச்சது தாங்க. நான் அளவு எடுத்து ஃபஸ்ட் டைம் நான் katori blouse cut பண்ணி தைச்சி கொடுத்தேன். நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதே ப்ளவுஸ் தாங்க அளவுக்கும் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த ப்ளவுஸை வச்சு நான் இப்போ அப்படியே ட்ராயிங் பண்ணி கட் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது லைனிங் ப்ளவுஸ்னால நான் ஒன்றரை இன்ச்சு நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ கரெக்டாக எல்லா பக்கமும் பின் பண்ணி ஒரு நாலு பக்கம் நல்லா பின் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நமக்கு ஆம்ஹோலு கழுத்து எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஒரு பக்கம் கொஞ்சம் முன்ன பின்ன நகுந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இடுப்போட சுற்றளவை நான் குறிச்சிக்கிட்டேன். அப்படியே நல்லா நம்ம நல்லா நீவிக்கலாங்க. நல்லா இழுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா சுருக்கமாக இருக்கும். அப்போ தான் ஹைட்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. இல்லை அப்படியே வச்சு பண்ணோம்னா ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு குறையும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இழுத்து வச்சு நான் ஹைட்டை மார்க் பண்ணிக்கிட்டேங்க. நெக்ஸ்ட்டு கழுத்தோட அகலம். எப்பொழுதுமே கழுத்து கொஞ்சம் விரிவாங்கின மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா கொஞ்சம் உள்பக்கமாக இழுத்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஷோல்டரும் நான் எல்லாமே கரெக்டான அளவை மார்க் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா கழுத்தோட இறக்கம் எனக்கு கொஞ்சம் அரை இன்ச்சு அதிகமாக கேட்டிருக்காங்க. நான் அதனால் இப்போ கரெக்டாக மார்க் பண்ணிக்கிட்டு நான் அதுக்கப்புறமா ஒரு அரை இன்ச்சு இறக்க வச்சுக்கிறேங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பாடியோட சுற்றளவு ஆம் ஹோல் கரெக்டாக எந்த இடத்துல முடியுதோ நம்ம அந்த இடத்துல வச்சு ஆம் ஹோலுக்கும் பாடியோட சுற்றளவுக்கும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஆம் ஹோல் சுற்றளவும் கரெக்டாக அந்த ஸ்லீவோட ரவுண்டுலேயே விரலை வச்சு நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று இருக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக தெரியாது. அதனால் கீழே இருக்கிற ப்ளவு கையை எடுத்துட்டு கீழே இருக்கிற கையில் நம்ம விரலை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா நான் அப்படியே ஒரு ஒரு விரலாக வச்சு நம்ம லைட்டாக ட்ராயிங் பண்ணிக்கிட்டோம்னா அதுலேயே அப்படியே ஷேப்பு கொண்டுட்டு வந்துடலாங்க. அளவு ப்ளவுஸை வச்சு ஈஸியாக மார்க் பண்ணுறதுனா இந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக ஆம் ஹோலை மார்க் பண்ணிட்டேன். இது எல்லாமே கரெக்டான அளவு தாங்க. நம்ம இதிலிருந்து எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு விடணும். இப்போ நான் ப்ளவுஸோட ஹைட்டை மார்க் பண்ணிக்கிறேன். அதிலிருந்து அரை இன்ச்சு தையலுக்கும் நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா இறக்கம் ஒரு ஆஃப் இன்ச் அதிகமாக கேட்டாங்க. எட்டரை இருந்துச்சு, நான் ஒன்பதாக மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா அதோட கழுத்து அகலம் பார்த்திங்கன்னா கரெக்டான இது எனக்கு மூணு வந்துச்சு. நான் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ நம்ம வெட்டும்போது கொஞ்சம் தள்ளி நம்ம கட் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்பொழுதும் அளவுக்கு விட்டுருந்தீங்கன்னா கரெக்டாக அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்து, இதுவே உங்களுக்கு கொஞ்சம் நல்லா அகலமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு நீங்கள் கீழே தள்ளி வச்சு மார்க் பண்ணால் நமக்கு வந்து நல்லா வளைவாக கிடைக்குங்க கழுத்து. இப்போ பார்த்திங்கன்னா நான் டாட்டுக்கு ஒரு இன்ச்சும் எக்ஸ்ட்ராவாக நான் தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கிட்ட குறைச்சிக்கிட்டேங்க. நம்ம ஃபஸ்ட்டு தைக்கும்போது கொஞ்சம் நமக்கு முன்ன பின்ன இருக்கும். ஒன்றரை இன்ச்சுங்கிறது ஒன்றே முக்கால் ரெண்டு இன்ச்சு கூட நீங்கள் விட்டுக்கலாம். அப்புறமா நம்ம எக்ஸ்ட்ராவாக இருந்தால் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் அப்படியே யூ மாதிரி ஒரு லைட்டாக வளைவு கொடுத்துக்கிட்டேன். இப்போ நான் கரெக்டான மார்க்கிங்கும் அந்த இடுப்பு சு இடுப்புக்கு ட்ராட் பிடிக்கிறதும் கரெக்டான சுற்றளவு மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக விட்டதையும் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அப்படியே நம்ம ஆம்ஹோலை வரைஞ்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஆம்ஹோல் வரைஞ்சதுலேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா பேக் பார்ட்டை வச்சு நம்ம ஃப்ரண்ட்டை மார்க் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நான் கழுத்தையும் நான் கட் பண்ணல, அப்படியே தான் வச்சுருக்கேன். இது கரெக்டான இதில் தான் நான் அப்படியே அடித்து வெட்டிக்கலான்ட்டு நான் அப்படியே வச்சுருக்குறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஆம்ஹோலையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன், ஹைட்டையும் நான் மா மார்க் பண்ணிக்கிட்டு ஒரு ஆ ஆஃப் இன்ச் எப்பொழுதுமே நம்ம முன் பக்கத்துக்கு ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவாகவே விட் விட்டுக்கலாங்க. அப்புறம் அதிகமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கம்மியானால் தான் நமக்கு பிரச்சனை. இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த ப்ளவுஸ் கட்டோரி ப்ளவுஸுக்கு எப்பொழுதுமே ஃப்ரண்ட்டை வந்து பேப்பர் கட்டிங் போட்டு தாங்க கட் பண்ணணும். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நான் ஃபஸ்ட் டைம் ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா செக் பண்ணி பேப்பர் கட்டிங் போட்டு அதுக்கப்புறம் தாங்க கட் பண்ணேன். அவங்களுக்கும் நல்லா இருக்குது அப்படின்னாங்க. அதே மாதிரி தான் இப்போ அதே ப்ளவுஸை தான் அளவுக்கு கொடுத்துருக்காங்க. நான் அதே மாதிரியே அந்த ப்ளவுஸை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா முன்கழுத்து இறக்கம் பார்த்திங்கன்னா ஆறு, கரெக்டான ஹைட்டு ஆறு, மேலே அளவுக்கு விட்டதுலேருந்து ஆறரை வந்துச்சுங்க. நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி நம்ம வளைவு கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது கட்டிங். எதுக்காக நம்ம பேப்பர் கட்டிங் போடுறோம்னா இதை வந்து நம்ம முன்பகுதி வந்து ரெண்டு பார்ட்டாக வருதுங்க. அப்போ நம்ம ரெண்டு பார்ட்டாக கட் பண்ணிக்கிட்டது அதுக்கு மேலே துணியில் வச்சு நம்ம கட் பண்ணும்போது அப்போ தையலுக்கு தேவையான அளவு நம்மளால் விட முடியும். அதனால தான் பேப்பர் கட்டிங் இதில் நம்ம போடுறோம். இப்போ பார்த்திங்கன்னா முன் டாட்டோட உயரம் பார்த்திங்கன்னா முன் உயரம் பார்த்திங்கன்னா நல்லா நம்ம கரெக்டான இடத்துல வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. அதிலிருந்து ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணிட்டேன் கட்டிங்க்காக. இப்போ பார்த்திங்கன்னா டாட்டோட லென்த்து எனக்கு எவ்வளோ வந்துச்சு, மூணு கரெக்டாக அந்த ஊக்குப்பட்டி போக எனக்கு எவ்வளோ வந்ததோ நான் அதை மார்க் பண்ணிக்கிட்டேங்க.
இப்போ மார்க் பண்ணதுக்கப்புறமா நம்ம டாட்டு டாட்டோட உயரத்தையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கரெக்டாக அளவுக்கு விட்டுருந்தோம் பார்த்திங்களா, முன் உய் முன் இறக்கத்தை அதில் ஒரு லைன் போட்டுக்கலாம். இது ஐ கட்டுறதுக்கு அந்த அளவு நான் பார்த்திங்கன்னா இப்போ ஐ கட்டுறதுலேருந்து கழுத்து முன் கழுத்துலேருந்து அதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டு ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டேன். இதில் வந்து நம்ம ஒரே டாட்டு தாங்க பிடிப்போம், அதனால் எக்ஸ்ட்ரா டாட்டுக்கு நம்ம விட தேவையில்லை. இப்போ பின்னாடியும் அதே அளவு அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு. கட்டோரி ப்ளவுஸு அது ஒரு கட்டிங் போட்டு போட்டாலும் அதுவும் நல்லா கம்ஃபர்டபுளாக உள்ள இன்னர் போடாமல் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் இன்னும் நான் போட்டது இல்லைங்க, ஆனால் நான் கஸ்டமருக்கு அவங்களுக்கு தைச்சி கொடுத்துருக்கேன், அவங்க நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த டாட்டோட ஹைட்டையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ அதோடய வித்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒன்றரை இன்ச்சு வருதுங்க. இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு, அந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி அதோட ஹைட்லேருந்து நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா மீதி எவ்வளோ கரெக்டாக இருக்கா அந் இப்போ கட்டோரிக்கு வந்து கரெக்டாக நம்ம டாட் என் நார்மல் ப்ளவுஸ்க்கு எப்படி நம்ம டாட் பிடிக்கிறோமோ அதே மாதிரி வச்சுட்டு அங்கேருந்து மூணு இன்ச்சும் கழுத்தில் மேலேருந்து நாலு இன்ச்சு, இல்லைன்னா கீழேருந்து நீங்கள் எடுத்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு. இப்போ ஆம்ஹோல் வளைவு பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம ஒரு கால் இன்ச்சுக்கு நம்ம குடஞ்சி கட் பண்ணோம்ல, அதிலிருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு நீங்கள் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கலாங்க. எல்லா ப்ளவுஸுக்குமே இப்படி தாங்க கட் பண்ணுறாங்க. நானும் நிறையா வீடியோ சர்ச் பண்ணி தான் இதை கற்றுக்கிட்டேன். அவங்களும் இது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு தாங்க சொன்னாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த கரெக்டாக கழுத்து இறக்கத்தில் நாலு இன்ச்சும் ஆம்ஹோல் கிட்ட ஒன்றரை இன்ச்சும் கீழே பார்த்திங்கன்னா நம்ம டாட் பிடிச்சோம் பார்த்திங்களா, அதிலிருந்து மூணு இன்ச்சும் மார்க் பண்ணினதை அப்படியே நம்ம ஒரு வளைவாக ஜாயின் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இது கட் பண்ணுறதுல இன்னொன்று நம்ம இந்த கப்புக்கு வர்றதை வந்து நம்ம கிராஸில் போடுறோங்க. அதுதான் மெயின் மெயின் அதுக்காகத்தான் நம்ம இதில் கட் பண்ணுறதும். இப்போ பார்த்திங்கன்னா கழுத்து நான் எவ்வளோ வேணுமோ கரெக்டாக பேப்பரில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட்டிங் பாயிண்டில் தாங்க நான் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஆம்ஹோலுக்கு நம்ம ஏற்கனவே விட்டுருந்தோம் இல்லைம்மா பேக்கில், அதனால் அதுலேயே நான் கட் பண்ணி இப்போ ஆஃப் இன்ச்சு குடஞ்சி கட் பண்ணினதையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ராவாக இருந்ததையும் நான் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போ இதை ரெண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் கட் பண்ணுற இடத்துல தான் நம்ம தையலுக்கும் நம்ம எவ்வளோ பிடிப்போமோ கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு நம்ம விடணுங்க. இதுவும் ஒரு காரணம். அது இல்லாமல் நம்ம அந்த கப்புக்கு நம்ம கிராஸ் போடுறோம். இதுக்காக தான் நம்ம பேப்பர் கட்டிங் போட்டு இந்த இதை நம்ம இந்த ப்ளவுஸுக்கு நம்ம கட் பண்ணுறோங்க.
இப்போ பார்த்திங்களா நான் எப்படி கிராஸில் வச்சுருக்கேன், அந்த பாயிண்ட்டை மட்டும் கரெக்டாக நம்ம கிராஸில் வச்சுக்கணுங்க. நான் லைனிங்கில் இப்போ கிராஸில் வைக்கிறேன். ஃபஸ்ட்டு நமக்கு இப்படி கட் பண்ணும்போது எதுன்னே தெரியாது, கரெக்டாக எது கழுத்து பகுதி அப்படிங்கிறது கொஞ்சம் குழப்பமாக இருக்குங்க. புதுசாக இருக்கும்போது பார்ட் நம்ம பார்க்கும்போதே ஒரு மாதிரி இருக்கும். அதுவே நம்ம கரெக்டாக வச்சு, நான் எப்படின்னா ரெண்டையும் ஒரே மாதிரி வச்சு பார்த்துக்கிட்டு தாங்க எது நமக்கு கரெக்டான இருக்குது, இறக்கம் ஏ கிராஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் கரெக்டாக வச்சு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க அந்த கப்புக்கு நான் வச்சேன். நம்ம ரெண்டாக எப்பொழுதுமே ஃப்ரண்ட்டு ஒரே பார்ட்டாக இருக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும் கிராஸில் வைக்கும்போது. இது புதுசாக நம்ம ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதை நமக்கு எப்படி இடம் இருக்குதோ அதே மாதிரி அந்த இடத்துல வச்சு நம்ம நேர் கட்டிங் போட்டுக்கலாங்க. அந்த ஒரு பீஸ் மட்டும்தான் லைனிங்லேயும் கிராஸில் வெட்டணும், மெயின் கிளாத்லேயும் க்ரா கிராஸில் தாங்க வெட்டணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இது ஆம்ஹோல் நான் வரைஞ்சிட்டேன். இப்போ கழுத்து வரைகிறோம் பார்த்திங்களா, இந்த இடத்துல கரெக்டாக ஒரு நம்ம எந்த அளவுக்கு பிடிச்சி தைப்போமோ அந்த அளவுக்கு எடுக்கணும். இப்போ நான் கரெக்டான அளவை வரைஞ்சிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் வெட்டாதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சுக்கு நம்ம எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த பீஸையும் அந்த கிராஸ் பீஸையும் நம்ம ஜா கப் பீஸையும் ஜாயின் பண்ணும்போது நமக்கு தேவையான கரெக்டான அளவு கிடைக்குங்க. இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது மாதிரி நானும் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறது. நான் இன்னும் எனக்கா என்னோடய பாடி மெஷர்மெண்ட்லேயும் நான் ஒன்று ட்ரை பண்ணி கண்டிப்பாக உங்களுக்காக காட்டுறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா மெயின் பீஸில் நம்ம கட் பண்ணி போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இதை கிராஸ் பீஸில் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த அளவுக்கு தேவையான இதை கண்டிப்பாக விட்டுருங்க, மறந்துடாமல் கரெக்டாக விட்டு எடுத்துங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த இதுலேயும் இது எந்த இடம்னு கூட நமக்கு ஒரு குழப்பமாக இருக்கும். கரெக்டாக அந்த கழுத்து பகுதியிலேருந்து ஆம்ஹோல் இதுலேருந்து வர்றதை கவனித்து நம்ம அதிலேருந்து ஒரு கால் இன்ச்சோ இல்லை நம்ம எவ்வளோ பிடிப்போமோ அரை இன்ச்சோ நீங்கள் விட்டுக்குங்க. மற்றதெல்லாம் நம்ம தையலுக்கு தேவையான அளவோடு தான் நம்ம விட்டுருக்கோம். அதனால் நான் அதே அளவில் வெட்டி எடுத்துக்கிறேங்க. அவ்வளோதான், பேக் பீஸ் முடித்தாச்சு, ஃப்ரண்ட்லேயும் நம்ம முடித்தாச்சு. அடுத்தது ஸ்லீவ் மட்டும்தாங்க. ஸ்லீவ் மட்டும் கட் பண்ணிவிட்டு நம்ம மெயின் பீஸில் போட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லீவையும் நான் போட்டுக்கிறேங்க. பார்த்திங்கன்னா எனக்கு ஸ்லீவ் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் துணியோட அகலம் பத்தாது. கரெக்டாக ஸ்லீவை வச்சுக்கிட்டு ஒரு பக்கமாக ஜாயின் போட்டுக்கலான்னு நான் ஒரு சைடு கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிட்டேங்க. இப்போ கரெக்டான ஸ்லீவோட ஹைட்டு ஆம்ஹோல் சுற்றளவையும் நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. இதுவும் அதே மாதிரியே அந்த வளைவுலேயே நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டே போகலாம். அப்போ நமக்கு இன்னும் ஈஸியாக இருக்குங்க. கரெக்டான அந்த ப்ளவுஸில் இருக்கிற அளவு ப்ளவுஸில் எந்த அளவு இருக்கோ நமக்கு அந்த அளவு கரெக்டாக வந்துடும்.
இதே அளவு ப்ளவுஸில் அளவு எடுத்து நம்ம கட்டிங் போ நம்மளோட மெத்தட்லேயும் கட்டிங் போடலாங்க. நான் அதையும் ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் இது எக்ஸ்ட்ராவாக நம்ம கட்டிங்க்காக நான் விட்டுக்கிறேன்.
இப்போ தையலுக்கு பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக நான் ஒரு ஒன்றரை இன்ச் ஒரு ஸ்கேல் அளவுக்கு விட்டுக்கிறேங்க. இப்போ ஸ்லீவை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா மெயின் பீஸில் வச்சு நம்ம லைனிங் இப்போ பார்த்திங்கன்னா நான் அந்த பீஸை கரெக்டாக நான் க்ராஸில் நல்ல க்ராஸில் வச்சுக்கிட்டேன். அந்த கப்புக்கு வர்ற பீஸ் மட்டும், மற்றதெல்லாம் ஸ்ட்ரைட்டாக தாங்க வச்சுருக்கிறேன். இப்போ ஸ்லீவுக்கு ஜாயின் போடுறதும் நான் கரெக்டாக ஜாயிண்ட்டுக்கு கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம கொஞ்சம் நல்லா எக்ஸ்ட்ராவே துணியும் நான் எக்ஸ்ட்ராவே வெட்டினதுனால நல்லா கொஞ்சம் அதிகமாகவே விட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வலுவழுப்பு சேரீயாக இருக்கிறனால நமக்கு தைக்கிறதுக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஃப்ரண்ட்டு வந்து நமக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குங்க. கரெக்டாக எந்தெந்த பீஸு மெயின் பீஸையும் லைனிங் பீஸையும் கரெக்டாக வச்சு இப்படி பின் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் நான் ஒன்றுன்னு மார்க் பண்ணிக்கிட்டு இதுக்கு ரெண்டுன்னு மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இது மார்க் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு மாறாமல் கரெக்டாக இருக்குங்க. நம்ம பிகினராக இருக்கும்போது இது மாதிரி பின் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா குழப்பம் இல்லாமல் நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதோட ஸ்டிச்சிங் வீடியோ நெக்ஸ்ட்டு நான் ஷேர் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.